ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, இன்றைய தினம் உனது இதயம் எதற்காக குழம்பிக் கொண்டு இருக்கிறது என்பதை ஊடுருவி பார்க்கின்றேன். உன்னை பாதுகாப்பதற்காகவே நான் உன்னுடனே இருக்கின்றேன். ஒவ்வொரு நொடிப்பொழுதும் உன்னை நான் தேற்றுகின்றேன். ஆனால் மாயத்திரை என்னிடமிருந்து உன்னை மறைக்கும் பொழுது நீ படுகின்ற துக்கத்தை காண சகிக்காமல் நான் தவித்து போகின்றேன். மனதை தேற்றிக்கொள். கர்மத்தின் தீவிரத்தை நான் இதுவரை அனுமதித்திருந்தேன். அது உனக்கு கேடாக இருந்தது. ஆனால் இனிமேல் உன் கர்மாக்களை நான் முழுவதுமாக தீர்க்கப் போகின்றேன். நீ இனிமேல் சந்தோஷமாக இருப்பாய். இனி உனக்கு நானே நிரந்தரமான வெளிச்சமாக இருப்பேன். இனி உன் மன வலிகளை எல்லாம் நான் குறைத்து விடுகின்றேன். நீ சிந்திய கண்ணீரின் ரணங்கள் எல்லாம் இனி குறைந்து போகும். இனி உன் கவலைகளை பற்றி நீ கவலைப்பட வேண்டாம். அது உன் வேலை அல்ல. இனிமேல் அது என் வேலை. வெளிப்படையாகவே உன் கண்கள் பார்க்கும் வகையில் பிரச்சனைகளை நான் சீர்திருத்துகின்றேன். என்ன நடந்தாலும் அது என்னால் நடக்கிறது என்று பொறுமையாக இரு. கைத்தட்டி வேடிக்கை மட்டும் பார். நாளை முதலே, நாளை விடியல் முதலே உன் வாழ்விலுள்ள எல்லா சிக்கல்களையும் நான் சரிவர தீர்த்து வைக்கின்றேன். இது நாள் வரையிலும் எனக்கு அதை செய்து கொடு, இதை செய்து கொடு, என் வாழ்வில் நான் நினைப்பது நடக்காதா என்று ஏங்கி ஏங்கி கேட்டு கொண்டிருந்த நீ இனி ஒவ்வொரு நாளும் நன்றி அப்பா, நன்றி சிவனே, கிடைத்ததற்கு நன்றி, நடத்தி கொடுத்ததற்கு நன்றி என்று நன்றிதான் சொல்ல போகிறாய். எல்லாவற்றிற்கும் முன்னோட்டமாக இப்பொழுதே இந்த இரவே மனதார நன்றியை எனக்கு கூறிவிட்டு அமைதியாக உறங்கு. உறங்குவதற்கு முன்பாக ஏழு முறை என்னுடைய நாமத்தை ஓம் நமச்சிவாய என்று கூறிவிட்டு உறங்கு. இனி நடக்கப் போகும் எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கிறேன். என்ன நடக்கின்றது என்பதை மட்டும் நீ சந்தோஷமாக வேடிக்கை பார். என் பிள்ளையே, எனதிந்த வார்த்தைகளை இப்பொழுது நீ முழுமையாக கேட்டிருந்தாயானால் நிச்சயம் உன் வாழ்வில் என் அற்புதம் நிகழும். எனதிந்த வார்த்தைகளை நம்பு. நீ என்னிலும் நான் உன்னிலும் இருக்கும் பொழுது எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நான் இவற்றையெல்லாம் உனக்கு வெறுமனே செய்து தர மாட்டேன். எனக்கு இரண்டு பைசாக்களை எடுத்து வை. நம்பிக்கை பொறுமை என்னும் இரண்டு பைசாக்களை பெற்று கொண்டுதான் உனக்காக நான் வேலை செய்வேன். எதுவும் தாமதமாகாது. தைரியமாக இரு, நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.